என்னை சுத்தி எல்லாரும் பேடா இருக்கும்போது
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
I am too bad.
ஆனா நான் குட்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
Film Flick நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நடிகண்டா அப்படின்ற ஒரு கேம் ஷோ தான் விளையாட போறோம். மக்களுக்கு நம்ம ஒரு டயலாக் கொடுக்க போறோம். அந்த டயலாக்கை அவங்க எவ்வளவு அழகா பேசுறாங்கன்றதை பார்க்கலாம்.
என்ன சுத்தி உள்ள எல்லாரும் பேடா இருக்கும்போது நான் மட்டும் என்ன குட்டாடா? I too am bad.
என்னை சுத்தி எல்லாரும் பேடா இருக்கும்போது நான் மட்டும் என்ன குட்டாடா? என்னை சுத்தி எல்லாரும் பேடா இருக்கும்போது
நான் மட்டும் என்ன குட்டாடா?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
எல்லாம் பேடாக இருக்கு சொல்ல, நான் மட்டும் என்ன பேடாக இருக்கும்போது நான் வண்டி குட்டாடா?
நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
என்னை சுற்றி எல்லாம் பேடாக இருக்கு சொல்லு, நான் வண்டி குட்டாடா? ஹா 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 ஹா.
என்னை சுத்தி எல்லாம் பேடா இருக்கும் போது நான் மட்டும் என்ன குட்டாடா? I am too bad.
கொஞ்சம் ஸ்டைலா.
அதெல்லாம் எனக்கு வராதுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
என்னை சுற்றி எல்லாருமே பேடாக இருக்கும் போது நான் மட்டும் என்ன குட்டா?
நான் மட்டும் இல்ல, ஸ்பேஸ் வந்துடுச்சு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
என்னை சுற்றி எல்லாருமே
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
என்னை சுற்றி எல்லாமே பேடாக இருக்கும் போது நான் மட்டும் என்ன குட்டா? ஹ ஹ ஹ ஹ. I am too bad.
என்னை சுற்றி எல்லாரும் பேடாக இருக்கும்போது நான் மட்டும் குட்டாக இருக்கணுமாடா? ஹா ஹா ஹா. நானும் பேட் தான். I am too bad.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்னை சுற்றி எல்லாரும் பேடாக இருக்கும்போது நான் மட்டும் குட்.
நாங்களாம் ராணுவ படை, அது லேடிஸே ராணுவ படை.
என்னை சுற்றி எல்லாரும் பேடாக இருக்கும்போது நான் மட்டும் குட்டாடா? I'm too bad.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்னை சுத்தி எல்லாம் பேடா நடக்கும்போது நான் மட்டும் குட்டாடா?
ஐயோ காட்டாடி பல்லு. ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
என்னை சுற்றி இருக்கிறவங்க மட்டும் பேடாக இருந்தா நான் மட்டும் குட்டாக இருக்கணுமாடா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
என்னை சுற்றி எல்லாரும் பேடாக இருக்கப்போ நான் மட்டும் குட்டாக இருக்கணுமா? I am too bad.
ஆஹாஹா, அப்படியே தலையெல்லாம் ஆட்டி சிரிச்சிங்கன்னா.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
என்னை சுற்றி எல்லாரும் பேடாக இருக்கப்போ நான் மட்டும் என்ன குட்டாடா? I am too a bad.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு, ஐயோ வருதே.
என்னை சுத்தி எல்லாம் பேடா இருக்கும்போது,
என்னை சுற்றி எல்லாம் பேடாக இருக்கும்போது
நான் மட்டும் என்ன குட்டாடா?
நான் மட்டும் என்ன குட்டாடா?
ஜல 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 ஜல.
என்னை சுற்றி எல்லாம் பேடாக இருக்கும்போது நான் மட்டும் என்ன குட்டாடா?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
என்னை சுற்றி எல்லாரும் பேடாக இருக்கும்போது நான் மட்டும் என்னடா குட்டா? ஆனால் நான் குட்டு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
என்னை சுற்றி எல்லாரும் பேடாக இருந்தா நான் மட்டும் என்ன குட்டாடா?
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு.
I too I am bad.
உண்மையிலே ஜோக்கர் தான்.